copd அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ். இது வந்து ஒரு நாள்பட்ட நுரையீரல் மூச்சுக்குழல் சுருக்க வியாதி டியூ டு அலர்ஜி. அலர்ஜின்னு ஒவ்வாமை, இது வந்து அலர்ஜி, அலர்ஜின்னா இன்ஃபிளமேட்டரி டிசீஸ். இது சுவாச பாதையில காணப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு நுரையீரல் வியாதி தான் அந்த copd அப்படிங்கிறது. இந்த copd வந்து என்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக நுரையீரல் வியாதியுடைய அறிகுறிகள் முக்கியம் வந்து இருமல், வறட்டு இருமலாகவும் இருக்கலாம், சளி இருமலாகவும் இருக்கலாம். வீசிங், விசில் போன்ற சப்தம் மூச்சு விடும்போது இருக்கும். ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத் அப்படிம்போம், மூச்சு விட கஷ்டப்படுவாங்க. தொடர்ச்சியா வந்து ஒரு அதிகமாயிட்டே போகும். இது வந்து ஸ்லோலி ப்ரோக்ரஸிவ் டிசீஸ், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே போகும். மூச்சு விடுறத சிரமப்படுவாங்க, இரவு தூக்கம் சரியா வராது. இருமல் சளியில போது அவங்களுக்கு நிறைய விதமான அந்த புரோட்டீன் சத்து வேஸ்ட் ஆகிறதுனால அவங்களுக்கு உடல் மெலிவு ஏற்படும். இதுதான் முக்கியமான copd வியாதியுடைய சிம்டம். பொதுவா நம்ம ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால பாத்தீங்கன்னா 40 வயதுக்கு மேல் பரவலாக காணப்படும். ஆனா இன்றைய காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா 35-40 வயசுக்கு மேல தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு வியாதி தான் இந்த copd. பர்சன்டேஜ் ஆஃப் copd வர்ற வீதம் பாத்தீங்கன்னா ஒரு 100 பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 10 பேருக்கு வந்து இந்த கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் இருக்கிறதா WHO வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றாங்க. ஆஸ்துமான்னு பாத்தீங்க அப்படின்னா பரம்பரை காரணமாக சிறு வயது முதலே காணப்படுகிற வியாதி தான் ஆஸ்மா. ஆஸ்மா வந்து முக்கியமா ஒவ்வாமை அலர்ஜினால வரக்கூடியது, பரம்பரை காரணமா ஃபெமிலியல் டிசீஸ். சிஓபிடிங்கிறது பாத்தீங்கன்னா இடைப்பட்ட காலத்துல சிறு வயசு முதல்ல இருக்காது, ஒரு 35-40 வயசு மேலதான் அந்த copd வியாதி வந்து ஆரம்பிக்கும். இந்த காற்று மாசுனால வருது. ஆஸ்மாங்கிறது பாத்தீங்கன்னா asthma is a fully controllable, treatable, manageable disease. copd வந்து not fully controllable, partly controllable, partly reversible, manageable disease. ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா இன்ஹேலர் மெடிகேஷன்ஸ், உள்ளிழுக்கும் மருந்துகள் தான் மிக முக்கியமான மருந்துகள். ஆஸ்மா வந்து ஒரு சில பேருக்கு நம்ம சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணாம விட்டா அது சிஓபிடியா மாறிடும். ஸோ இது வந்து இப்போ நிறைய கிளாசிபிகேஷன்ல சிஓபிடியில வந்து ஆஸ்மா டைப், இன்னொன்று வந்து ஸ்மோக்கிங் டைப், இன்னொன்று வந்து இன்ஃபெக்ஷன் டைப், நிறைய வகையா இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா ஆஸ்மாங்கிறது சின்ன வயசு முதலே இருக்கும், copd வந்து 30-40 வயசுக்கு மேல இருக்கும். இதுதான் முக்கியமான ஒரு differentiation between asthma and copd. இப்போ இந்த copd வியாதி வந்து பல காரணங்கள் இருக்கு. காரணத்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு நம்ம பேசிஸ் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். Is a long term disease. copd is preventable disease, but long term life long disease, not a curable disease. copd complications அது வந்து ஸ்லோவா ப்ரோக்ரஸ் ஆகும். இந்த மூச்சு விட சிரமம் அதிகமாகும், இருமல் அதிகமாகும். இதனால அவங்களுக்கு வாழ்க்கை திறன் வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஸோ மருந்துகள் அளவு வந்து அதிகமாக தேவைப்படும். இதன் காரணமா அவங்களுக்கு வந்து வெளியில் செல்ல முடியாத நிலை, மூச்சு வாங்குற நிலை. இதனால அவங்களுக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் அப்படின்ட்டு நுரையீரல் செயலிழக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அடிக்கடி நோய் தொற்று ஏற்பட்டு அவங்களுக்கு நிமோனியாங்கிற நோய் தொற்றுலாம் வந்துருச்சுன்னா சில பேருக்கு உயிருக்கு ஆபத்தாயிரும். இந்த நுரையீரல் செயலிழப்பானது ரெண்டு வகை, ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் டைப் 1, டைப் 2ன்னு பேர். ஆக்சிஜன் மட்டும் குறையுது டைப் 1 ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர். அந்த டிசீஸ் வந்து ஒரு ஸ்லோவாக ப்ரோக்ரஸ் ஆகி டைப் 2, அதாவது ஆக்சிஜன் கம்மியாயிரும், கார்பன் டை ஆக்சைடு அதிகமாயிரும். இது நம்ம டைப் 2ன்னு சொல்லுவோம். அது வந்து ஸ்லோவா ஹார்ட் அஃபெக்ட் பண்ணும். அது வந்து கார் பல்மனேல் அப்படிமா, ஹார்ட் லங்ஸ் ரெண்டு வியாதி வந்து ரெண்டுமே ஃபெயிலியர் ஆயிரும். copd ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நாள்பட்ட இருமல் இருக்கும், நாள்பட்ட மூச்சு வாங்குற தொந்தரவு இருக்கும், இளைப்பு இருக்கும், வீசிங் இருக்கும். இதை வச்சு அவங்க மருந்து எடுப்பாங்க, தற்சமயம் குறையும், திருப்பி வந்துடும். ஸோ இது வந்து ஒரு 6 மாசம், ஒரு வருஷம், 2 வருஷம் இப்படியே அவங்க அடிக்கடி இருமல் வந்துட்டே இருக்கும், அடிக்கடி மூச்சு வாங்கிட்டே இருக்கும், இரவு நேரங்கள் சரியா தூங்க முடியாம இருக்கும். இது எல்லாமே அவங்க லெவல்லையே இது வந்து நமக்கு நாள்பட்ட வியாதி. இதுதான் கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ். என்னென்ன டயக்னோஸ்டிக் டெஸ்ட்னு பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து நுரையீரல வந்து ஒரு செஸ்ட் எக்ஸ்ரே, செஸ்ட் கேக்ராம் சொல்லுவோம், அந்த எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். ரெண்டாவது முக்கியமான பரீட்சை பார்த்தீங்கன்னா PFT அப்படிங்கிற ஒரு பல்மனரி ஃபங்க்ஷன் ஸ்டடி. இது வந்து ஸ்பைரோமெட்ரிக் டெஸ்ட்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு டெஸ்ட்டுமே மிக முக்கியம். எக்ஸ்ரே மூலமா நமக்கு அவங்களுக்கு அனடாமிக்கலா உடற்கூறியலா நுரையீரல் எப்படி இருக்கு, நுரையீரல் வீக்கமா இருக்கா, சுருங்கி இருக்கா எல்லாம் பார்க்கணும். இந்த நுரையீரல் செயல்திறன் PFT, அதாவது ஸ்பைரோமெட்ரி மூலமா நுரையீரலுடைய கெப்பாசிட்டி, லங் கெப்பாசிட்டி எப்படி இருக்கு, மூச்சுக்குள்ள சுருங்கி விரியும் தன்மை எப்படி இருக்கு, இது ரெண்டு வந்து மிக முக்கியமான பரீட்சை. தேவைப்படும் பட்சத்துல ABG அப்படிங்கிற arterial blood gas analysis test பண்ணி அவங்களுக்கு ஆக்சிஜன் குறைபாடு இருக்கா, CO2 அதிகமா இருக்கான்னு பார்ப்போம். தேவைப்படும் பட்சத்துல அவங்களுக்கு சிடி ஸ்கேன் பரிசோதனை பண்ணி எந்த இடங்களெல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த copd affect ஆயிருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த 4 பரீட்சையும் மிக முக்கியமான ஒன்று. செஸ்ட் எக்ஸ்ரே, PFTங்கிற நுரையீரல் செயல்திறன் டெஸ்ட், ABGங்கிற ரத்த பரிசோதனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிடி ஸ்கேன் பரிசோதனை. இந்த நாலுமே இந்த COPDக்கு முக்கியமான ஒரு investigation. Based on the symptom, அறிகுறிகள் மற்றும் நுரையீரல் செயல்திறன் வச்சு 3 வகையா ஸ்டேஜ் பண்றோம். Mild stage, moderate stage, severe stage. Treatment சரியா எடுக்கலைன்னா இன்ஃபெக்ஷன் காரணமாகவும், நுரையீரல் செயலிழப்பு காரணமாகவும், இருதய செயலிழப்பு காரணமாகவும் மரணம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். முதல்ல வந்து என்ன காரணத்தினால copd வருது? இப்போ வந்து நமக்கு சுற்றுப்புற சூழ்நிலை, மாசு காற்றை சுவாசிக்கிறோம்னா இந்த மாசு காற்றை சுவாசிக்காம இருக்கணும், முகக்கவசம் போட்டுக்கணும். புகைப்பழக்கம், டொபாக்கோ, புகையிலை புகைப்பதனால ஏற்படுதுன்னா அது புகையிலை ஸ்டாப் பண்ணணும். இன்ஃபெக்ஷன் காரணமா அவங்களுக்கு இந்த copd வருதுன்னா இன்ஃபெக்ஷன் அக்ரவேட் ஆகாம பாத்துக்கிடணும், அதுக்கு தடுப்பூசியெல்லாம் எடுத்துக்கணும். மிக முக்கியமான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இன்ஹேல்டு மெடிகேஷன்ஸ், அதாவது உள்ளிழுக்கு மருந்துகள், பிராங்கோ டைலேட்டர்னு சொல்லுவோம், மூச்சுக்குள் விரிவடைய செய்யக்கூடிய மருந்துகள். முக்கியமா வந்து உள்ளிழுக்கு மருந்துகள் வாய் வழியாக பஃப் மாதிரி இருக்கும், இன்ஹேலர் வடிவில எடுக்கிற மருந்துகள் தான் இந்த COPDக்கு மிக முக்கியமான மருந்துகள். இந்த இன்ஹேலர் மருந்துகள்ல பல வகை இருக்கு. அதை வந்து டாக்டர் ஆலோசனை பேர்ல தொடர்ச்சியாக எடுக்க வேண்டும். நோய் தொற்று வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். தடுப்பூசிகள், ஃப்ளூ தடுப்பூசி மற்றும் நிமோனியா தடுப்பூசிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இன்ஹேலர் மருந்துகள் வந்து நமக்கு வேலை செய்யல அதிகமாகுதுன்னா தேவைப்படும் பட்சத்தில் அவங்களுக்கு புகை வடிவில் நெபுலைசேஷன் சொல்லுவோம், அந்த மருந்தை எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு சில பேருக்கு ஆக்சிஜன் குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா ஆக்சிஜன் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து டைப் 2 ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர், நுரையீரல் ரொம்ப செயலிழந்து வரும். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா செயற்கை சுவாசம், ஆக்சிஜன், நெபுலைசேஷன் புகை மருந்து மற்றும் அவங்களுக்கு வந்து இந்த நான் இன்வேசிவ் வென்டிலேஷன் அப்படிங்கிற வீட்டில் பைபேப் அப்படிங்கிற கருவி பொருத்தணும். இது எல்லாமே வந்து மிக முக்கியமான ட்ரீட்மெண்ட். சிவியர் சிஓபிடிக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மூச்சு ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்களுக்கு ஆக்சிஜன், நெபுலைசேஷன்ங்கிற புகை மருந்து மற்றும் அவங்களுக்கு ஸ்டீராய்டு கலந்த மருந்துகள், இது போக அவங்களுக்கு வந்து நான் இன்வேசிவ் வென்டிலேஷன்ங்கிற செயற்கை சுவாசம் இதெல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு சரியா வரலைன்னா ஒரு சில பிராங்கோஸ்கோபிக் லங் வால்யூம் ரிடக்ஷன் அப்படிங்கிற ஒரு இன்டர்வென்ஷன் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அது பண்ணணும். அதுலயே அவங்களுக்கு சரியா குணமாகல, சரியா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எஃபெக்டிவா இல்ல, தொந்தரவு அதிகமா இருக்குன்னா நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை. இந்த சிவியர் copd பாத்தீங்கன்னா நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சையும் தேவைப்படும் பட்சத்துல பண்ண வேண்டியது இருக்கும். COPD is a preventable disease, treatable disease, manageable disease. Preventable டிசீஸ்ங்கிறோம். எப்படி ப்ரிவென்ட் பண்றது? மாசு காற்று, ஏர் பொல்யூஷன், அந்த மாசு காற்றை சுவாசிக்காம இருக்கணும். புகை காற்று, புகையிலை புகைக்காம இருக்கணும். புகை காற்று சுவாசிக்காம இருக்கணும். நோய் தொற்று ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். வெளியில போகும்போது மாசு காற்று சுவாசிக்கும் போது முக கவசம் அணிந்து கொள்ளலாம். நோய் தொற்று வராமல் இருப்பதற்கு நம்ம வந்து நமக்கு தடுப்பூசிகள், ஃப்ளூ தடுப்பூசி, நிமோனியா தடுப்பூசி எடுத்துக்கொள்ளலாம். உடற்பயிற்சி மூலமாக நுரையீரல் நல்ல வலுவடைய செய்யலாம். மற்றும் வந்து பிரீத்திங் exercise நிறைய உள்ளது. மருந்துகள் தொடர்ச்சியாக எடுக்கும் பட்சத்துல கண்ட்ரோலபிள் டிசீஸ். இது வந்து நமக்கு இதெல்லாம் நான் பண்ணிட்டு வரும்போது இந்த copd வராமல் பார்த்துக்கொள்ளலாம். பல்மனரி ரீஹபிலிட்டேஷன் சொல்லுவோம், நுரையீரல் புனரமைப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, நுரையீரலை வலுப்படுத்துற பயிற்சிகள் எல்லாமே இருக்கு. உணவு முறையில் இந்த copd வியாதிக்கு பாத்தீங்கன்னா புரத உணவு வந்து மிக முக்கியமான ஒரு பங்காற்றுகிறது. புரத உணவுல பாத்தீங்கன்னா வெஜிடேரியன் டயட்ல வந்து பருப்பு வகைகள், நான் வெஜிடேரியன்ல வந்து இந்த மீன், கோழி வகைகள், இறைச்சி வகைகள், நுரையீரலை வலுவடைக்க செய்யக்கூடிய மூச்சு பயிற்சிகள், பிராணாயாம பயிற்சி, அந்த டயஃப்ரமேட்டிக் மசில் இம்ப்ரூவ் பண்றது, செஸ்ட் வால் மசில் இம்ப்ரூவ் பண்றது, இந்த மாதிரி நிறைய விதமான ஒரு உடற்பயிற்சிகள் இருக்கிறதுனால இது வந்து பல்மனரி ரீஹபிலிட்டேஷன். எல்லா copd பேஷண்ட்ஸும் இந்த பல்மனரி ரீஹபிலிட்டேஷன் என்ரோல் பண்ணும்போது அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து நல்லா இருக்கும். இந்த முறையில் நாம் பின்பற்றினால் நுரையீரலை வந்து நல்ல முறையில் நாம் பாதுகாக்க முடியும். இந்த copd வியாதி வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.